ஒரு மலைக்கு கீழ அழகான குட்டி வீடு. அங்க ஒரு சாதாரணமான ஃபேமிலி இருக்காங்க. அம்மா, அப்பா, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு காலையில தினமும் அவங்க அப்பா கூட வெளியில போகும்போது அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல இன்னொரு வீடு இருக்கும். அது golden windows வச்ச வீடு. அந்த வீட்டோட மேல சன்லைட் பட்டுச்சுன்னா மின்னும், பாக்குறதுக்கே ஒரு மேஜிக்கலாக இருக்கும். இந்த பொண்ணு அந்த வீட்டை பார்த்து அந்த வீட்ல இருக்கவங்க எவ்வளவு சந்தோஷமாகவும் எவ்வளவு சொகுசாவும் இருப்பாங்க, நம்ம பெருசான அந்த மாதிரி golden window வச்ச வீட்ல தான் வாழணும்னு அந்த பொண்ணு நினைச்சுப்பா. ஆனா கொஞ்ச நாளா அந்த பக்கம் போக முடியல. அவங்க அப்பா வேற பக்கம் கூட்டிட்டு போனாரு. அதனால அந்த வீட்டை பார்க்க முடியல. பின் ஒரு நாள் சைக்கிள் தனியா ஓட்ட கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப அந்த வீட்டை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சது இந்த பொண்ணு. அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இந்த பொண்ணும் சைக்கிள் ஓட்டிட்டு அந்த golden window வச்ச வீட்டை பார்க்க ரொம்ப ஆசையா போனா. ஆனா இப்ப அந்த வீடு பாழடைஞ்ச வீடா பிளைனாவும் அழுக்காவும் இருக்கு. எந்த ஒரு மேஜிக்கலுமே இல்ல அந்த வீட்ல. அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணுனா. பின் தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தா அவங்க வீட்டுக்கிட்ட போக போக golden window தெரியுது. சூரிய வெளிச்சம் பட்டு மின்னுது. மேஜிக்கலாவும் இருக்கு. அந்த பொண்ணு பார்த்துட்டு ஆச்சரியப்படுறான். அப்பதான் இந்த பொண்ணுக்கு புரிஞ்சுது, நாம வாழ்ந்துட்டு இருக்க வீடே golden window வச்சதுதான், நாம தான் அதை பார்க்காம விட்டுட்டோம்னு தெரிஞ்சுது. நாமளும் நம்ம லைஃப்ல இப்படிதான் மத்தவங்க வாழற வாழ்க்கைய பார்த்து அதுதான் சந்தோஷம். golden window நினைச்சு அட தேட ஆரம்பிச்சிடுறோம். ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நாம தான் முடிவு பண்ண முடியும். சோ உங்க வீட்டு golden window எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி சின்ன சின்ன கதையினால உங்க லைஃப ஹாப்பியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.